அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பலஸ்தீன் மீட்பு போர் 305வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 305வது நாளில் அரை மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போடுகிறார். ஈரான் அடித்து விட்டது, தாக்க தொடங்கிவிட்டது என்று சிலர், ஈரான் தாக்கப் போகிறது, அதன் பிறகு ஈரான் திடீரென ஒரு தலைவர் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி நிற்கிறது, இப்படியெல்லாம் தகவல்களை போட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று அதிகமாக விற்பனையானது முகமது இஸ்மாயில் தர்வேஸ் என்பவர் இஸ்மாயில் ஹனையாவுடைய இடத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்ற ஒரு செய்தி. இப்படி இவர்களாவே பலரை ஹமாஸ் போராளிகள் இயக்கத்துக்கு இங்கே இருந்தே நியமித்துக் கொண்டிருந்த வேளையில் நேற்று மாலையில் இன்று காலையில் யஹ்யா சின்வர் அவர்கள் மொத்த ஹமாஸ் போராளிகளினுடைய தலைவர் என அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை இந்த 305 நாட்களாகவும் இந்த யுத்தத்தை திறம்பட நடத்தி வருவதால் நவீன சலாஹுதீன் அய்யூபி என்று அழைப்பது வழக்கம். அவர் இப்பொழுது ஒட்டுமொத்தமான தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அரசியல் பிரிவுக்கு யாரேனும் அவர் நியமிப்பார் என்று எதிர்பார்ப்போம். அல்லது அவரே இருப்பது என்பது மிகவும் சிரமமான ஒன்று. காரணம், காசாவிலே யுத்தத்தை நித்திய நிகழ்வுகளை நடத்த வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. அடுத்து போர்க்களத்துக்கு வந்தால் இந்த நுசிரத்து கேம்ப் என்ற அகதிகள் முகாமை இஸ்ரேல் 7 நாட்களில் 63 தடவை குண்டு போட்டு அழித்திருக்கிறது. அந்த டிஸ்பிளேஸ்டு பீப்புள் தங்களுடைய இல்லங்களிலே இருந்து அடிக்கடி இடமாறுகின்ற அந்த மக்களுடைய டெண்டுகளை அழித்திருக்கிறது. அந்த மக்களை உணவு தண்ணீர் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பது நினைவு. ஆனால் எப்படியோ போராளிகள் குழுக்கள் அவர்களுக்கு உணவு தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொடர் குண்டு தாக்குதலால் நேற்று வரைக்கும் 39,653 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாகப்பட்டிருக்கிறார்கள். 91,535 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். 165 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 600க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த சேவைகளை செய்பவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பல்வேறு நாடுகளிலும் இருந்து வந்து தன்னலம் பாராமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்பவர்கள் 250 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை தவிர இஸ்ரேல் என்ன சாதித்தது என்று கேட்டால் ஒன்றுமில்லை. நேற்று ஒரு கானியூனிஸில் நடந்த ஒரு ஆம்புஷில் 16 பேர் ஒட்டுமொத்தமாக அழிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு பத்திரிகைகளெல்லாம் தலைப்பிடுவது, செய்தி நிறுவனங்கள்லாம் தலைப்பிடுவது சிங்கிள் ஹேண்ட் கிரனேட், ஒரு கைவெடி குண்டால் தாக்கிய போது அதில் 20க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள், பலர் இறந்தார்கள். 2 ட்ரூப் கேரியர்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தினரை அழைத்து சென்று கொண்டிருந்த வாகனங்களை தாக்கியிருக்கிறார்கள் அன்று. அதில் ஒன்று நாமர் வகையை சார்ந்தது, இன்னொன்று மெர்காவா என்ற வகையை சார்ந்தது. இந்த இரண்டையும் தாக்கியதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை சொல்லவில்லை. ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் 30 பேர் என்று கணக்கு தருகிறது. அவர்களை அள்ளி சென்ற ஹெலிகாப்டர்கள் வந்தன. அந்த ஹெலிகாப்டர் அள்ளி சென்றவற்றை கணக்கு வைத்துத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். இது எங்களுடைய தடையை தாண்டி நாங்கள் தருகின்ற தகவல் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளான யோ அஹர்நாத், யோதியாத் அஹர்நாத், ஹரஸ் என்ற செய்தி நிறுவனங்கள் செய்தியை தர, அதை பாலஸ்தீனியன் கிரானிக்கல், மெஹர் நியூஸ் ஆகியவை நமக்கு ஆங்கிலத்திலே தருகின்றன. அடுத்தது ஜோர்டான். இங்கே ஒரு பெரிய தகவலை மக்கள் எல்லாம் சுழற்சியில் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஈரான் தன்னுடைய இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய உளவு பார்ப்பவர்களில் ஒருவரை கைது செய்திருக்கிறது, பலரை விசாரித்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய உள்ளிருப்பு வேலையால் தான் இஸ்மாயில் ஹனயா என்பவர் கொலை செய்யப்பட்டார் என்றும், நீங்கள் ஈரானுக்குள்ளாலே கெட்டுச்சோத்துக்குள்ளால் எலி இருக்கிறது, அதை பற்றி பேசுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் ஏற்கனவே அதை தெளிவுபடுத்தி விட்டோம். 20 இஸ்ரேலிய உளவுத்துறையை சார்ந்தவர்களை கைது செய்தார்கள் என்ற செய்தியை புழக்கத்தில் விட்டார்கள். அத்தனையும் Wall Street Journal, New York Times என்பவற்றிலிருந்து பிரவாகம் எடுத்து வந்தது. அந்த செய்திகள் எல்லாம் பொய் என்று ஒரே அடியாக ஈரானில் இருந்து உள்ள வருகின்ற தஸ்னிம் நியூஸ் ஏஜென்சி சொன்னதை சொன்னோம். அதன் பிறகு நாம் அந்த கைதுகளை உறுதி செய்யாமல் பேசுவதில்லை. நேற்று ஈரானுடைய நீதிமன்றமே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் அது என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் யாரையும் கைது செய்யவில்லை, ஆனால் இந்த பாதுகாப்பு குறைபாடு எப்படி நடந்தது என்பதை பாதுகாப்போடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேரை வரவழைத்து விசாரித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது.
அடுத்தது பெர்க்மேன் என்பவர், உங்களுக்கு அடிக்கடி நான் அவரை கோடிட்டு காட்டுவதுண்டு. அவர் சொல்லுகிறார், நெத்தன்யாகுவுக்கு பதுங்கத்தான் தெரிகிறதை தவிர ஒரு தெளிவான கொள்கையை கொண்டு அந்த மக்களை ஒன்றிலே எதிர்த்து போராடுவது அல்லது சமாதான ஒப்பந்தத்தை பண்ணிக்கொள்வது என்பதில் அது எந்த முடிவை எடுக்காமல் இருக்கிறது. தன்னுடைய சுயநலத்துக்காக நெத்தன்யாகு இந்த யுத்தத்தை தொடங்கி இப்பொழுது ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் அழிவுக்கு கொண்டு வந்து விட்டார் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். அடுத்து ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல், அதில் flying object over Israel intercepted என்று முதலில் ஒரு தலைப்பு. இஸ்ரேலுக்கு மேலே ஒரு பொருள் ஒரு ஆகாயத்தில் ஒன்று மிதந்து கொண்டு இருந்தது, அதை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணோம். இன்டர்செப்ட் பண்ணிட்டல என்னதுன்னு சொல்ல வேண்டியதானே. இன்னும் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்னு ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்? அப்போ அதை இன்டர்செப்ட் பண்ணலை, நீங்கள் தடுக்கலை, அது வந்து தன்னுடைய இலக்கை தாக்கி இருக்கிறது என்று தான் அர்த்தம். அடுத்தது இஸ்ரேலில் இருந்து வெளிவருகின்ற ஹயோம் என்ற பத்திரிகை சொல்லுகிறது, ஒரு அப்பர் கலீலியில், அதாவது வெஸ்டர்ன் கலீலியில் நடந்த, அதாவது மேற்கு கலீலியில் நடந்த மிகப்பெரியதொரு தாக்குதல், அதில் பல குண்டுகள் வெடித்தன, அதில் பலர் காயம்பட்டார்கள். நகாரியாவில் ஹிஸ்புல்லா தாக்கியதில் ஒரு காரின் மீது குண்டு விழுந்திருக்கிறது, அதில் 2 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்து சேனல் 14 இஸ்ரேலுடைய ஊடகங்களுடைய செய்திகளைத்தான் இப்பொழுது தருகிறோம். ரெமிம் என்ற ஏரியாவில் ராக்கெட்டுகள் விழுந்தன, அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டனர். அவர்கள் எப்பொழுதுமே இந்த 16 20 என்று தான் கணக்கை சொல்லுகிறார்கள், இதில் எத்தனை பேர் என்று சொல்லவில்லை. அடுத்தது இஸ்ரேல் திரும்ப தாக்கியதில் 4 போராளிகள், ஹிஸ்புல்லாவை சேர்ந்த போராளிகள் ஷஹீத் ஆகியிருக்கிறார்கள். அடுத்து மெஹர் நியூஸ் ஏஜென்சி நமக்கு தருகின்ற செய்தி, 13 பேரை ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் அளித்திருக்கிறது. அது எங்கெல்லாம் என்று சொன்னால் கஃபுர் சுபா, அசாரி, அவார் மகான், மினாகம், ஹில்லி, ஹம்ரா என்ற இடங்களும் வழக்கமாக தாக்கின்ற சோத்லா, அதோடு கோலானி ஹைட்ஸ், அதாவது சிரியாவிலிருந்து பறிபோன கோலானி ஹைட்ஸையும் தாக்கியிருக்கிறது. சிரியா எந்த அளவுக்கு அறிக்கை விட்டு இருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்கர்கள் இப்பொழுது எங்களுடைய நாட்டில் வைத்திருந்த தளங்கள் மீது நாங்கள் தாக்குகின்ற தாக்குதலால் 2500 பேரை உடனே அமெரிக்காவுக்கு அழைத்து செல்வதாக இருக்கிறது. அதனால் நாங்கள் பறிகொடுத்த கோலான் ஹைட்ஸை மீட்கின்ற வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அந்த அளவுக்கு 1967 இழந்த பகுதியை அவர்கள் மீண்டு கொள்வார்கள் போல் தெரிகிறது. ஆனால் இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய பதவி காலங்களை 3 மாதங்களுக்கு நீட்டி இருக்கிறது என்பதை, குறிப்பாக பணியாற்றுகின்ற பெண் இராணுவத்தினருடைய பதவி காலத்தை 3 மாதங்கள் நீட்டி இருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம். அடுத்தது சராங் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறது. உணவு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வது அறவே நின்று விட்டது. ஏனால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலினுடைய இப்போதைய இலக்குகளில் ஒன்று இஸ்ரேலுக்கு வருகின்ற உணவுப் பொருட்களை தாக்க வேண்டும் என்று. ஆகவே 75 விழுக்காடுகள் அந்த உணவு பொருட்கள் ஹேண்டில் பண்ணுற, அதாவது அதை ஏற்றி ஏற்றி இறக்கின்ற அந்த துறைமுகங்களை தாக்குவது என்பதில் ஹைஃபா, அக்ரி ஆகிய இடங்களை அது தாக்கி இருக்கிறது. அதில் நிறைய சேதாரங்களும் வந்திருக்கிறது. ஏற்கனவே ஹோத்தீஸும் ஈராக் சிரியா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட்டும் தாக்கியதில் ஹைஃபாவும் இலியட்டும் திவாலாகிவிட்டது என்று அறிவித்து விட்டார்கள். பல நேரங்களில் இவர்கள் திவாலாகிவிட்டது என்று அறிவிப்பவை செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் எதிரிகளுடைய, அதாவது ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல், ஈராக் சிரியா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுடைய தாக்குதல் இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஏற்கனவே அழிந்து விட்டது, இறந்தவனை திரும்ப தாக்காதீர்கள் என்பது போல அறிக்கை விடுவது வழக்கம். அதே போல அவிம் என்ற இடத்தில் நேற்று அதுதான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியது என்ற இடத்தில் ஒரு கட்டிடத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அடுக்குமாடியில் இருந்திருக்கிறார்கள். அதை ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறது. அந்த கட்டிடம் தூள் தூளாக ஆகியிருக்கிறது. ஆகவே அதில் இருந்தவர்கள் யாரும் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை. அதே போல கரம் பின் ஜமார் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறது. செய்புதீன் பேரக்ஸ், இதெல்லாம் வழக்கமாக தாக்குற இடம்தான். மிரோன் தாக்கியிருக்கிறது. இந்த இத்தனை இன்னல்களுக்கும் இடிபாடுகளுக்கும் இடையிலேயும் 65 டன் மருத்துவ பொருட்களை சதர்ன் லெபனானுக்கு United Nations Children's Emergency Fund என்று சொல்லக்கூடிய யுனிசெஃப் அனுப்பியிருக்கிறது. வெஸ்ட் பேங்க், அதாவது மேற்கு கரையில் நேற்று போராளிகள் அடித்த அடியில் ஜெனினில் இருந்து வெளியே போயிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். அவங்க வந்து அடிக்கிறது ஹமாஸ் அடிக்கிறது மாதிரி இல்லை. ஹமாஸுக்கு அடித்துவிட்டு ஒதுங்குவதற்கு சில இடங்கள் இருக்கிறது பூமிக்கு கீழே, இவர்களுக்கு அது கிடையாது. ஆகவே இவர்கள் நாம் மரணிக்கப் போகிறோம் என்பதை 100க்கு 200 முறை உறுதி செய்துவிட்டு தான் வந்து தாக்க வேண்டும். அப்படி தாக்கியதில் இஸ்ரேலிய இராணுவமே பின்னுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால் அவர்களில் எத்தனை பேர் ஷஹீதாகி இருப்பார்கள், வீர மரணத்தை அடைந்திருப்பார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தோற்று போகின்ற வழியில் அங்கே இருந்த வீடுகள் மீது குண்டுகளை போட்டு பெரும்பாலான வீடுகளை அழித்திருக்கிறார்கள். அங்கேயும் வீடற்றவர்களாக, வதியும் இடமற்றவர்களாக பூர்வீக குடிகளான பாலஸ்தீனர்களை ஆக்குவதுதான் இஸ்ரேலினுடைய பணியாக இருக்கிறது. இது எப்பொழுதோ இஸ்ரேல் தன் கையிலிருந்து பாலஸ்தீனர்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்க வேண்டிய ஒரு இடம்.
தீர்மானம் 3224 ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம், அதே போல தீர்மானம் 1701 ஆகியவற்றுக்கு எதிரானது இந்த இடங்களை ஆக்கிரமித்து வைத்திருப்பது என்பது அந்த போராளிகள் குழுக்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் இருக்கிறது. இப்பொழுதும் இஸ்ரேலை ஒரு நாடு என்று சொல்லாமல் ஒரு ஆக்கிரமிப்பாளர்கள் என்றுதான் ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் போட்டிருக்கிறது. ஆகவே ஆக்குபேஷன் கண்ட்ரி என்று இஸ்ரேலுக்கு இப்பொழுது பெயர் என்பதை நாம் ஏற்கனவே விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். அடுத்து ரஷ்யா பற்றி பல தகவல்கள். அது நியூக்ளியர் ஹெட்டட் வார்பிளைன்ஸை, அதாவது யுத்த விமானங்களை ஈரானுக்கு அனுப்பியிருக்கிறது என்று இப்படி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது ரேடர்களை கொடுத்திருக்கிறது, பல மிசில்களையும், அதாவது வான்வெளி தாக்குதலை தடுக்கின்ற அந்த ஏர் டிஃபென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்புக்கான பல இயந்திரங்களை கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கிறோம், ரஷ்யா கொடுப்பதை அவர்களை ரீ இன்ஜினியரிங் பண்ணி திரும்ப மாற்றி அமைத்து அதை இன்னும் வலுவுள்ளதாக ஆக்கிக் கொள்வார்கள் என்பதை பார்த்திருக்கிறோம். அதன் பிறகு நேற்று பல்வேறு அரபு நாடுகளுக்கிடையே ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்று ஈரானும், அதாவது அதனுடைய எதிர்த்தாக்குதலைக்கு குறுக்கே அரபு நாடுகள் வரக்கூடாது என்று ஈரான் முயற்சி செய்கிறது. அதே சமயத்தில் இந்த அரபு நாடுகளெல்லாம் சேர்ந்து தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் பல தூதர்களை பல்வேறு நாடுகளுக்கும் அனுப்பியிருக்கிறது. அவர்களையெல்லாம் அழைத்து வைத்து நேற்று ஜோர்டானில் உள்ள ஜோர்டான், ஈஜிப்ட் ஆகியவற்றில் உள்ள வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் பேசுகின்ற போது ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஜனநாயகத்தை எங்களுக்கு சொல்வீர்கள், ஏனால் இங்கே இருப்பது எல்லாம் ஜனநாயகத்துக்கு புறம்பான ஆட்சிகள். ஜோர்டானிலே மன்னர் ஆட்சி, இங்கே அமர்த்தப்பட்ட திணிக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர் எகிப்தில். ஆகவே நீங்கள் எங்களிடம் வந்து மனித உரிமைகளை பற்றி பேசுவீர்கள், எங்களிடம் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுவீர்கள், எங்களிடம் வந்து குழந்தைகள் உரிமைகளை பற்றி பேசுவீர்கள், பெண்களுக்கு நீங்கள் உரிமையை கொடுக்கவில்லை என்று சொல்வீர்கள். ஆனால் குண்டுகளையும் அதை போடுவதற்கு விமானங்களையும் கொடுத்து இஸ்ரேலுக்கு காசாவில் பெண்களையும் குழந்தைகளையும் மனித உரிமைகளை மீறுவதற்கும் மற்ற இடங்களை ஆக்கிரமிப்பதற்கும் உதவி செய்வீர்கள். இந்த வேலையை இனிமேல் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று திறம்பட பேசியிருக்கிறார்கள். ஆக இந்த உரை அமெரிக்காவை குத்தியிருக்க வேண்டும். ஆனால் அது சொரணகெட்ட நாடு, அது அமெரிக்காவை குத்தாது. இப்படி பேசிய இவர்கள் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம் என்று சொன்னார்களா என்று சொன்னால் அது தாமரை இலையில் இருக்கின்ற தண்ணி போல இங்கொன்றும் அங்கொன்றுமாக வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இனி எங்களிடம் உதவியை எதிர்பார்க்காதீர்கள் என்று பேசியிருக்கிறார்கள். செய்தி சேனல்கள் செய்திகளை சொல்லும்போது இந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய பாதுகாப்பை நம்பி வாழ்பவை, அதனால் இவை ஒட்டுமொத்தமாக மறைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த அரபு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும், அதாவது மருத்துவர்கள் தருகின்ற கணிப்பு, லான்செட் தரக்கூடிய கணிப்புகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது 2 லட்சத்துக்கு 2 லட்சம் பேர் இறந்ததும் காயம்பட்டவர்களுமாக இருக்கிறார்கள். காசாவில் உணவில்லை, தண்ணீர் இல்லை. அந்த மக்கள் நித்தமும் தங்களுடைய குழந்தைகள் இறப்பதை காட்டியிருக்கிறார்கள். நேற்று கூட 89 பிணங்களை இஸ்ரேல் கொடுத்திருக்கிறது. அது காசாவில் இருந்து அழைத்து செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் என்று எண்ணப்படுகிறது. அவர்களை நேற்று நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். இப்படி கொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு இந்த அரபு நாடுகள் என்று சொல்லுபவை, குறிப்பாக Jordan, Egypt, Saudi Arabia, Bahrain, United Arab Emirates எல்லாம் அதை பாதுகாப்பதற்கான, ஈரானுடைய தாக்குதலிலிருந்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை வரலாற்றில் வரையிட்டு காட்ட வேண்டிய அமவான சின்னம். இப்படி ஈரானுடைய தாக்குதல் பெண்டிங், ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் நிலுவையில் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.